ஓகே, லைவ் ஆயிடுச்சு, நம்ம பேசலாமா? வணக்கம் மக்களே. ஸோ சில விஷயங்கள் மக்கள்கிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்கிறதுக்காக நம்ம இந்த லைவ் கண்டக்ட் பண்ணுறோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நம்ம அவேர்னஸை ஏற்படுத்த போகிறோம், சரிங்களா? அதாவது நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஆன்லைன் டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். ஆன்லைன்லேயே உட்காந்து நம்ம சம்பாதிக்க முடியும், அது எந்த மாதிரி கான்செப்ட்லாம் எடுக்கணும், எப்படிலாம் வெற்றி கிடைக்கும்னு தான் பேச போகிறோம், சரிங்களா? ஸோ நிறைய மக்களுக்கு அது விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. நம்ம விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். ஏன்னா நம்ம நிறைய பிஸ்னஸ்லாம் நம்ம ட்ராவல் பண்ணி சில மக்கள்லாம் வந்து சில பயந்து போய் உட்காந்துருக்கீங்க. ஸோ நிறைய மிஸ்டேக் மக்கள் பண்ணுறீங்க மக்களே. ஓகே, அதெல்லாம் வந்து நம்ம மாற்றிக்கணும். ஸோ அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம FOURKART company மெயினாக வந்து FOURKART company மறுபடியும் வந்து லான்ச் ஆகி இப்போ வெற்றி நடை போடுகிறது. அதை வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ ஃபோர்கார்ட்டில் என்னென்ன கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது அதெல்லாம் வந்து நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். ஏன்னா முக்கியமாக நம்ம வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம சம்பாதிக்க ஓடிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆன்லைனில் நம்ம பண்ணக்கூடிய செலவுகளை வருமானம் மாற்ற முடியும். அதாவது நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் பண்ணக்கூடிய செலவுகள் எல்லாத்தையும் நம்ம வருமானமாக மாற்ற முடியும். ஒரு 3 ப்ராஜெக்ட் நம்ம கைவசம் எடுத்திருக்கோம். இப்போ கூட நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம லேட்டஸ்ட்டாக வந்து சொல்லிட்டே வந்துட்டு இருக்கோம் இல்லையா? லேட்டஸ்ட் வீடியோலாம் பாருங்க. இப்போ என்னென்ன ப்ராஜெக்ட் நம்ம பண்ணுறோம், 3 ப்ராஜெக்ட் பண்ணுறோம். இப்போ காலையில் கூட நிறைய பேர் வந்து நமக்கு விசாரிச்சுட்டே இருந்தீங்க. 3 ப்ராஜெக்ட் கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சில மக்கள் வந்து தவறுதலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ அதுவும் இது ஒன்றா, இது இது ஒன்றான்னு சொல்லி கேட்குறீங்க. அதாவது எஸ்பிகே இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நம்ம காஞ்சிபுரம் கம்பெனி எடுத்தோம், ஓகேங்களா? ஸோ எஸ்பிகே நமக்கு மளிகை பொருட்களை கொடுத்து இன்கம் தராங்க. எஸ்பிகே ஹோட்டல் இருக்குது காஞ்சிபுரத்தில். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 3500 ரூபாய்க்கு நமக்கு மளிகை பொருட்கள் தந்துடுறாங்க, ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கடந்து வந்த பாதைகளில் நிறைய விஷயங்கள் நம்ம மளிகை பொருட்கள் கொடுத்து வருமானம் தரக்கூடிய கம்பெனிகள் பார்த்துட்டோம். நிறைய நம்ம வந்து 5 வருஷம் 6 வருஷம் ரன் ஆகக்கூடிய கம்பெனிகள்லாம் நிறைய வந்து இருக்குங்க, சரிங்களா? அதெல்லாம் வந்து நம்ம எடுக்காம எதுக்காக இந்த புது கம்பெனி எடுத்தோம், எஸ்பிகே இந்தியா மார்க்கெட் நம்ம எதுக்காக எடுத்தோம் அப்படின்னா நம்ம காஞ்சிபுரம் கம்பெனி, அதெல்லாம் புது கம்பெனி, நம்ம நல்லா டீம் எடுக்க முடியும். அது இல்லாமல் நமக்கு ஃபுல் தொகைக்கு நம்ம மக்கள் தேவையான மளிகை பொருட்கள் கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால தான் எடுத்தோம், ஓகேங்களா? நம்ம கட்டக்கூடிய மணிக்கு மளிகை பொருட்கள் ஃபுல்லாக தந்துடுறாங்க. வேற எந்த கம்பெனி அப்படி இல்லை, ஏதோ ஒன்று நமக்கு குறைகளை வச்சு நமக்கு தேவையில்லாத ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சு நம்ம கொடுப்பாங்க. ஆனால் இவங்க ஃபுல் தொகைக்கு மளிகை பொருட்கள் தந்துடுறாங்க. காஞ்சிபுரத்தில் நம்ம விசிட் பண்ணி பார்த்தோம். ஸோ அதுவும் நம்ம ப்ரொமோஷன் பண்ணி தான் இருக்கோம். ஸோ FOURKART company promotion பண்ணி தான் இருக்கும். ஸோ ரெண்டுமே மளிகை சாமான் கொடுக்கக்கூடிய கம்பெனி தான். ரெண்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டான கம்பெனி, ஓகே? ஒன்று நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே மளிகை பொருட்கள் வந்துடுது, நம்ம 2 பேர் மேட்ச் பண்ணால் நமக்கு வந்து இன்கம் 700 ரூபா கிடைக்குது இல்லைங்களா? அது ஒரு டாபிக். அந்த கம்பெனி எஸ்பிகேல அது மட்டும்தான், சரிங்களா? இதே FOURKART company பற்றி நம்ம சொல்கிறோம். அதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறீங்க ரெண்டு கம்பெனிக்கும். ஏன்னா அந்த கம்பெனி உள்ளவங்களும் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க வந்து. ஓகே, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நம்ம ஆல்ரெடி பல ப்ராஜெக்ட் வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ மக்களுக்கு எது சேஃப்டியாக இருக்கோ அதான் எடுத்து இப்போலாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம், ஓகே? ஏன்னா மக்களில் பல பேர் பல தவறுகள் பண்ணுறாங்க மக்களே, ஓகேங்களா?
ஸோ கண்ணாடி போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்காதீங்க, மெசேஜ் போடாதீங்க, சரியா? கண்ணில் அடிபட்டிருக்கு, அதிகமான வெளிச்சத்தை என்னால் பார்க்க முடியாது, அதனால வந்து நான் கண்ணாடி போட்டிருக்கேன், அதை நான் சொல்லிடுறேன், ஓகேவா? ஏன்னா சில பேர் பொறாமைகள், அந்த மாதிரி பொறாமப்படாதீங்க மக்களே. எல்லாமே நம்ம வாழ்க்கையில வாழ்றது தான் வந்திருக்கோம், சேஃப்டியா வந்து வாழணும், அதான் நம்மளோட இது, ஓகேங்களா? ஏன்னா மக்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கு, அதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுக்காதான் தெரியும். இப்போ சின்ன வயசுல இருந்து நம்ம பாடங்கள் சொல்லி கொடுத்து, சில ஸ்கூல்ஸ்ல பாடங்கள் சொல்லி கொடுத்து நம்ம அறிவுகளை வளர்ச்சி அடைய வைப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் தொழிலையும் நல்ல நல்ல நபர்களுக்கு சொல்றதை கேட்டு நம்மளோட அறிவையும் வளர்ச்சி அடைய வச்சுக்கணும். நான் அதே மாதிரி தான் நாமளும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு தெரிஞ்ச நபர்களோடலாம் டிஸ்கஸ் பண்ணி நிறைய விஷயங்களை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு மக்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல வந்திருக்கோம், சரிங்களா? இப்போ ஆன்லைன் பிஸ்னஸ்ல நல்லா சம்பாதிக்கலாம் மக்களே. அதாவது நம்மளோட செலவுகள் எல்லாத்தையும் வருமானமாக மாற்றும் தான் நம்மளோட எய்ம், ஓகேங்களா? மளிகை செலவுகள் பண்ணிட்டு இருக்கோம், மொபைல் ரீசார்ஜ், கரண்ட் பில்லு, இதுக்கெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அது எல்லாத்தையும் வருமானமாக மாற்றணும் தான் நம்ம இந்த 3 ப்ராஜெக்டை மெயினாக எடுத்திருக்கோம். அதில் 2 ப்ராஜெக்ட் வந்து மளிகை சாமான் நமக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இன்னும் ஒரு ப்ராஜெக்ட் நமக்கு ரீசார்ஜ் பேஸ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், கேஷ்பேக் கிடைக்கும். கரண்ட் பில் கட்டிக்கலாம், கேஷ்பேக் கிடைக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி கேஸ் பில் கட்டிக்கலாம், கேஷ்பேக் கிடைக்கும். ஃபின்சோபே அதுவும் நம்ம சேனலில் வந்து நம்ம ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கோம், சரிங்களா? இப்போ FOURKART பற்றி தான் நம்ம நிறைய பேச போகிறோம் இந்த வீடியோவில். கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, அதாவது எஸ்பிகேக்கும் ஃபோர் கார்டுக்கும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஸோ ரெண்டுமே டிஃப்ரெண்டான கம்பெனி தான், ஓகேங்களா? ரெண்டுமே நமக்கு நல்ல சேவை தான் பண்ணுறாங்க. ஒன்று நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ மளிகை பொருளை கொடுத்து பேர் மேட்ச் பண்ணால் இன்கம் சொல்லி நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. அது எஸ்பிகே ஃபுல் தொகைக்கு மளிகை பொருள் கொடுத்துருவாங்க, லாபம் தான் உங்களுக்கு, சரிங்களா? அதில் 2 டேரக்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீம் கீழே கீழே போக போது உங்களுக்கு இன்கம் கிடைக்கும் போது அதுவும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம், சரிங்களா? அதில் 4 நாளில் உங்களுக்கு ப்ராடக்ட் புக் பண்ணால் வந்துடுங்க. இதே FOURKART கம்பெனியில் என்ன தராங்க? 3990 ரூபா பேக்கேஜ் பற்றி மட்டும் பேசுவோம். இதே பெரிய பேக்கேஜும் இருக்கு, ஓகேவா? ஃபர்ஸ்ட் 3990 ரூபா பேக்கேஜ் எடுங்க. அதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் மளிகை பொருட்கள் வாங்குறீங்க, ஓகேவா? எவ்வளோ மளிகை பொருள் கிடைக்குது அப்படின்னா 787 ரூபா மதிப்புள்ள 20 வகையான மளிகை பொருட்கள் கிடைச்சிடும். இதெல்லாம் கிராம் கிராமாக வரும். எஸ்பிகேல கிலோ கிலோவா வரும், ஓகேங்களா? அதுதான் வித்தியாசம். 46 வகையான மளிகை பொருட்கள் இப்போ தராங்க, ஓகேங்களா? ஃபோர் கார்ட்டில் கிராம் கிராமாக வரும், உங்களுக்கு நல்லாவே, அதுவும் நல்லாவே இருக்கும். நம்ம வாங்கி பார்த்து தான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய அனலைஸ் பண்ணோம் FOURKART company பற்றி. ஏன்னா இந்த FOURKART company ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் ஃபெயிலியர் ஆகி இப்போ வந்து ஒரு வருஷமா நல்லபடியாக செயல்பட்டு வந்திருக்கு இப்போ, ஓகேங்களா? கடந்த 51 வாரமா பேமெண்ட்லாம் ஆன் டைம் போட்டிருக்காங்க. எதனால? இப்போ இந்த ப்ராஜெக்ட் ஸ்ட்ராங்கு, பழைய ப்ராஜெக்ட் வந்து ஃபெயிலியர் ஆச்சு. அது நிறைய பேர் நாங்கள் வீடியோ போடும் போதே நெகட்டிவாக பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ கூட வரலாம், நிறைய விஷயங்கள் சொல்லலாம் யார் வேணா கமெண்ட்ல, சரிங்களா? அது இல்லை மக்களே வாழ்க்கை. அதாவது ஒருத்தன் தோல்வி அடைஞ்சிட்டான் அப்படின்னா மறுபடியும் அவன் மறுபடியும் ஏமாத்த தான் வரான் அப்படின்னு கணக்கு கிடையாது. அந்த ப்ராஜெக்டை பார்க்கணும், சரிங்களா? அதாவது எந்த மாதிரி கான்செப்ட் தோல்வி அடையுது, எந்த மாதிரி கான்செப்ட் வெற்றி அடையுதுன்னு சொல்லி நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாமளும் தெரியாத வரைக்கும் பல கான்செப்டை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்களா? ஸோ தெரிஞ்ச வேட்டி மறுபடியும் மறுபடியும் அதே கான்செப்ட் எடுக்கிறது இல்லை. ஏன்னா நாமளும் சம்பாதி தான் ஓடிட்டு இருக்கோம், நம்ம டீம்லாம் உடையுது அப்படின்னா மிகப்பெரிய வருத்தங்கள் நமக்கு தான் ஏற்படுது. ஓகேங்களா? எதனால தான் பார்க்கும்போது திரும்பி பார்க்கும்போது பின்னாடி வரக்கூடிய மக்கள் தான் முழு காரணமாக இருக்காங்க அதுக்கு. ஆனால் கம்பெனி அவங்க போட்ட மணி கேரண்டி கொடுக்க வேண்டியது கம்பெனியோட கடமைகள் தான். ஸோ கம்பெனியும் அவங்க செயல்களை சரியாக செய்யாத போது, மக்களும் அவங்க செயல்களை சரியாக செய்யாத போது, நம்மளா பர்ஃபெக்டாக செஞ்சுட்டு இருக்கோம். நிறைய மக்கள் நம்மள மாதிரி பர்ஃபெக்டாக செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களாம் வந்து பாதிக்கப்படுறாங்க. சரிங்களா? இதை வந்து ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்போ நமக்கு என்ன தேவை? எல்லாருமே பாதுகாப்பாக பண்ணணும் அப்படின்னா என்ன தேவை நமக்கு? அப்போ ப்ராஜெக்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ப்ராஜெக்ட் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு வச்சுங்க, மக்களும் இங்கே சரியா ஃபாலோ பண்ணுவாங்க, கம்பெனியும் நமக்கு சரியா பண்ண முடியும், நம்மளும் நம்ம டியூட்டியை சரியா பண்ண முடியும். அதுதான் நம்மளோட இது. இப்போ நம்ம வந்து எடுத்த ப்ராஜெக்ட் எல்லாமே பக்காவா, ஓகேவா? எந்த மக்களும் இனிமேல் பாதிப்பு என்பது கிடையாது. எல்லா மக்களும் இங்கே சம்பாதிக்க மட்டும் தான் செய்வீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு பொருள் வந்துடும், அப்போ என்ன கவலை இல்லைங்களா? அதாவது நம்ம கட்டின காசுக்கு பொருள் வந்துருச்சுங்க, சேஃப் தானே. இப்போ FOURKART இருந்தாலும் சரி, எஸ்பிகே இந்தியா மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பொருள் வந்துச்சுன்னா சேஃப் தான் நீங்க இல்லைங்களா? அப்போ தைரியமா பிசினஸ் பண்ணலாம். இங்க நிறைய மக்கள் என்ன தெரியுமா பண்றாங்க, அதாவது நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் பணம் போடுவேன் உக்காந்துக்குவேன், எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்ற மக்கள் அதிகப்படியா வாங்கி வச்சுங்களேன், ஆர்ஓ கம்பெனிலாம் அழியுது. ஓகேங்களா? இப்போ நீங்க எந்த கம்பெனிக்கு பண்ணாலும் சரி, EOW action எடுக்கிறாங்க. இப்போ நிறைய வார்னிங் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க, ஓப்பனாக சொல்றேன். ஓகேவா? ஏன்னா நம்ம நிறைய சந்திச்சிருக்கோம். EOW warning கொடுக்குறாங்க. என்னன்னா, நம்ம சில கம்பெனி பற்றிலாம் சொல்ல போகும்போது, எதுக்குப்பா நீ இந்த மாதிரி கம்பெனிலாம் எடுக்கிற அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கேள்வி கேட்குறான் போலீஸ்காரன் கம்ப்ளைண்ட் பண்ண போகும்போது. ஓகேவா? எடுத்து எடுத்து வந்து என்கிட்ட இது பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ மக்களே, நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். சரிங்களா? கொஞ்சம் கால் வந்தது. இதெல்லாம் கவனிக்கணும் மக்களே. நிறைய விஷயங்கள் நம்ம கவனிக்கிறோம். நாமும் சம்பாதித்தா வரோம், மக்களும் சம்பாதித்தா வராங்க. இப்போ தொழில் என்ன? லாப நஷ்டங்கள் கலந்து தான் தொழில் இல்லைங்களா? லாபம் வரும், நஷ்டம் வரும், அதெல்லாம் ஏற்று தான் போய் ஆக வேண்டிய சூழலுக்கு நம்ம தள்ளப்படுறோம். நம்ம சொந்தமாக தொழில் பண்ணால் கூட அப்படிதான் பண்ணுவோம் இல்லைங்களா? இப்போ சின்னதாக போட்டு பண்ணி பார்த்து ஒன்றும் தப்பு கிடையாது. ஐயோ, FOURKART company பற்றி நம்ம வீடியோ போடும்போது இன்னும் பேசிட்டே உட்காந்துருக்காங்க. இப்போ சரியா செயல்படுது, வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன தராங்க, மாசம் மாசம் மளிகை பொருள் தராங்க. என்ன கவலை? பழைய மக்கள் எல்லாமே அவங்களுக்கும் சொல்யூஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. அதை வந்து நிறைய மக்கள் கேட்காம இருக்கீங்க. அது எங்க பத்தி எங்க கிட்ட வந்து கேட்காதீங்க. நீங்க அங்க போய் உங்க அப்ளைன் கிட்ட வந்து போய் கேளுங்க. எல்லாம் என்னோட சஜஷன், புது ஐடி போட்டு வாங்க, அதுல தான் பெனிஃபிட் அதிகமா இருக்கு. பழைய ஐடிலாம் விட்டுருங்க, சரிங்களா? புது ஐடி போட்டு வாங்க. அதுல வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க, மளிகை பொருட்கள் வாங்க போறீங்க, வந்துட போகுது, உங்களுக்கு பேர் மேட்ச் பண்ணா இன்கம் கிடைக்க போகுது, கம்பெனியோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணா இன்கம் கிடைக்க போகுது, அவ்வளவுதான். இப்போ பாதுகாப்பு தானே எல்லாத்துக்குமே, எல்லாமே சரியா பண்ணலாம் இல்லையா? அதாவது ஒருத்தன் வந்து தோல்வி அடைகிறான்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் ஒருத்தன் வந்து பண்றான், தோல்வி அடைகிறான் அப்படின்னா வேற பேர் மாத்தி தான் உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கான். அது தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. ஆனா இவன் என்ன பண்றான், EOWல ஆர்ஓ கம்பெனிலாம் லாக் பண்றாங்க. ஓகேவா? தெரிஞ்சுக்கோங்க. இனிமேல் அது மாதிரி கம்பெனி எடுக்காதீங்க. பணம் போட்டாவே உங்களுக்கு கேரண்டி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் திட்டுறாங்க, எதுக்குப்பா இந்த மாதிரி கம்பெனி எடுக்கல, அரசாங்க அதிகாரிகளே நம்மளை திட்டுறாங்க, எதுக்குப்பா நீ இந்த மாதிரி கம்பெனிலாம் எடுக்கிற நீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. எடுத்துட்டு வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவியா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ உஷாரா இருங்க. ஓகேவா? இனிமேல் ஆர்ஓ கம்பெனிலாம் எடுக்காதீங்க. அது என்ன தவறுகள் நடக்குது தெரியுங்களா? நிறைய நான் அதிகப்படியான மக்கள் எதுவுமே பண்ணாம நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வந்து உட்காந்துக்கும் போது இங்க ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆகுது. அந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆச்சுன்னா கம்பெனியும் திவால் ஆகும். கம்பெனி திவால் ஆச்சுன்னா மக்கள் பாதிக்கப்படுவாங்க இல்லைங்களா? அப்போ மக்கள் பாதிக்கப்படாத ப்ராஜெக்ட் தான் நம்ம எடுக்கணும் இல்லைங்களா? என்னதான் நம்ம ஓன் ரிஸ்க் ஓன் ரிஸ்க்னு சொன்னாலுமே நமக்குன்னு சில மனசாட்சிலாம் இருக்கு. ஓகேவா? மக்கள் வந்து இங்க பாதிக்கப்படாம சம்பாதிக்கணும்னு சொல்லி நமக்கு நல்ல எண்ணங்கள்லாம் இருக்கு. ஆர்ஓஐ கம்பெனி ஜாயினே பண்ணாதீங்க. எம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்தாலும் அவன் கண்டிப்பா EOWல லாக் ஆகிறான். 3 கம்பெனி அந்த மாதிரி ஆச்சுங்க. நான் நேரடியாக போகும்போது EOW office போய் விசாரிக்கும் போது, சார் எதனால சார் இதெல்லாம் இது பண்றீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ரூல்ஸே போடுறான். டேரக்ட் செல்லிங் மட்டும் தான் அனுமதி, இவங்க வந்து பணம் போட்டு பணம் கொடுத்தா இதெல்லாம் இல்லீகல் கான்செப்ட், எதுக்கு பண்றீங்க? அது அளவுக்கு அதிகமாக டிரான்சாக்ஷன் நடக்கும்போது அவன் மாட்டிப்பான், அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகும், அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆச்சுன்னா யாருக்கும் ரிலீஸ் ஆகாது, மக்களுக்கு அந்த பணம் போய் சேராதுன்னு சொல்லி EOW இருந்து ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் வந்து ஆர்ஓஐ கம்பெனிகள் ரன் பண்றாங்களோ கண்டிப்பா அவங்களாம் ஒரு நாள் லாக் ஆவாங்க. எப்படிலாம் லாக் ஆகுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகுது, கம்பெனி பாதிக்கப்பட எல்லாம் லாக் ஆவீங்க. சரிங்களா? அது மாதிரி கம்பெனி எடுக்காதீங்க. அதே மாதிரி கம்பெனிக்குள்ள ஜாயினிங் வரலனாலும் ஓகேவா, என்னதான் அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணாலுமே நமக்கு நல்லபடியாக பண்ணாலும் நல்லவங்களா இருந்தா கூட ஸோ கம்பெனிக்குள்ள ஜாயினிங் வரலனாலும் அவங்க லாஸ்ட்ல வரவங்களும் பாதிக்கப்படுறாங்க. இதுதான் ஆர்ஓஐ கம்பெனியில நடக்கக்கூடிய விஷயங்கள். இனிமே ஆர்ஓஐ கம்பெனி ஜாயின் பண்ணாதீங்க, நாமளும் எடுக்கிறது கிடையாது, தலை சுத்தி தூக்கி போட்டாச்சுங்க. ஓகேங்களா? மக்கள் இனிமே பாதுகாப்பா சம்பாதிக்கணும். அதுக்கு நம்ம பாதுகாப்பான கம்பெனி நாம ஜாயின் பண்ணணும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம ஆரம்பத்துல தெரியாம பண்ற வரைக்கும் தப்பு தப்பு கிடையாதுங்க. தெரிஞ்சுட்டும் அதை தப்பு தொடர்ந்து பண்ணக்கூடாது. ஸோ மக்களாகிய நீங்களும் கரெக்டா நீங்க வந்து செயல்படுங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. ஸோ நாமளாம் வந்து ஒவ்வொரு விஷயம் தோல்வி அடையும் போதும் என்னடா தோல்வி அடையுதுன்னு பார்க்கும்போது திரும்பி பார்க்கும்போது அது மக்களாக தான் இருக்கீங்க முக்கால்வாசி காரணங்கள். ஓகேவா? ஸோ நாங்களும் நிறைய விஷயங்கள் சொல்றோம். ஸோ கம்பெனிக்கு தேவை என்னங்க? ப்ரமோஷன் தேவை, சேல்ஸ் தேவை. ஓகேவா? சேல்ஸ் அண்ட் ப்ரமோஷன் வந்து நடந்துச்சு அப்படின்னா அந்த கம்பெனி மிகப்பெரிய ஹிட் அடிக்கும். சரிங்களா? அதை வந்து நாங்கள் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொன்னோம். போன ப்ராஜெக்ட் கூட நிறைய பேருக்கு சொன்னோம். அதெல்லாம் ஃபாலோ பண்றது இல்லை மக்கள். ஆனால் மக்கள்கிட்டயும் நிறைய தவறுகள் இருக்கு. எல்லா மக்களும் கலந்தாங்க வராங்க. ஸோ நல்லவனும் இருக்கான், கெட்டவனும் இருக்கான், விழிப்புணர்வு இல்லாத மக்களும் இருக்காங்க, எல்லாமே கலந்தா வராங்க. ஸோ எல்லாருமே நம்ம தெரிஞ்சிக்கூடிய விஷயங்கள் என்ன, இங்கே யார் வந்தாலும் சரி ப்ராஜெக்ட் வந்து இங்கே அழியக்கூடாது. இந்த ப்ராஜெக்ட் அழியாமல் இருந்தாவே நம்ம வந்து சம்பாதிச்சிடலாம். அதுதான் மெயின் கான்செப்ட் நம்மளுது. ஓகேவா? அதுக்காக தான் இப்போ 3 கம்பெனி எடுத்திருக்கோம். 3 கம்பெனியும் ஸ்ட்ராங்கான கம்பெனிகள். உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஒரு பாதிப்பும் வரப்போவது கிடையாது. நீங்கள் டீம் கொடுக்க போறீங்க, இன்கம் வரப்போகுது. உங்களுக்கு தேவையான கட்டக்கூடிய மணிக்கு ப்ராடக்ட் வந்துடுது. ஸோ வந்து டேரக்ட் செல்லிங் அப்ளிகேட் மார்க்கெட்டிங் துறையில வரும். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. FOURKART ரொம்ப ரொம்ப நல்லா சர்வீஸாக இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் கட்டக்கூடிய மணி உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடுது, உங்களுக்கு ப்ராடக்ட்டும் வருது. இப்போ 3990 ரூபா பேக் எடுங்களேன், உங்களுக்கு வந்து 787 ரூபா மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸ் மாசம் மாசம் உங்களுக்கு வந்துடுது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம நமக்கு வந்து டெய்லி 0.5% 19 ரூபா டெய்லி வந்து நமக்கு வந்து வந்துட்டு இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நமக்கு சோஷியல் மீடியா ப்ரமோஷன் இன்கம் சொல்லி 30 ரூபா டெய்லிக்கு தராங்க. ஓகேங்களா? ஸோ கம்பெனிக்குள்ள ஒரு சின்ன கண்டிஷன் மட்டும் வச்சுருக்காங்க, கம்பெனி லாங் டைம் போகிறதுக்காக. அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும் போதுமானது, எல்லாருமே சம்பாதிக்கலாம் FOURKART கம்பெனியில் இப்போ. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு, பாதுகாப்பாக டிசைன் பண்ணப்பட்டிருக்கு இந்த வாட்டி. ஏன்னா சேல்ஸ் முக்கியமாக தேவை இல்லைங்களா? சேல்ஸ் என்னங்க, ஐடி தான். நம்ம மளிகை பொருட்கள் தராங்க இல்லையா 3990 ரூபாய்க்கு, அதை வந்து மக்களுக்கு ஒரு 2 பேருக்கு சொல்ல போகிறோம். லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று கொடுக்க போறீங்க, அவ்வளோதான். அது போல கம்பெனி தரக்கூடிய இன்கம் வச்சு நீங்கள் ரீபர்ச்சேஸ் பண்ண போறீங்க. மாதம் மாதம் ஒரு 500 ரூபாய்க்கு ரீபர்ச்சேஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு ப்ராடக்ட்டும் வந்துடுது இல்லையா, அதையும் நமக்கு ரிட்டர்ன் தராங்க இல்லையா, தாராளமாக பண்ணலாம். கம்பெனி தரக்கூடிய வருமானத்தை நம்ம வந்து அப்படியே ரீபர்ச்சேஸ் பண்ண போறோம் மாதம் மாதம். நல்லபடியாக எங்கள் டீம் ஃபார்ம் ஆச்சுன்னா லட்சங்கள கோடிகளை சம்பாதிக்க போகிறோம். ஓகேங்களா? இங்கே பிஸ்னஸ் நடக்குது, நமக்கு அவங்க தர முடியும். எல்லா மக்களும் இதை ஃபாலோ பண்ணும்போது ஓகேங்களா, அதை ஃபாலோ பண்ணிக்கோ மக்களே. பாதுகாப்பாக நம்ம மளிகை செலவுகளை வருமானமாக மாற்றணும். கண்டிப்பாக நம்ம செலவுகளே பண்ணிட்டு இருக்கோம், அக்கம் பக்கம் கடைகளை போய் போய் செலவு பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அது கடைக்காரங்க லாபம் போகுது, நமக்கு ஏதோ கிடைக்குதா, நமக்கு செலவு தான். ஒவ்வொரு குடும்பமும் மளிகை செலவுகளை வருமானமாக மாற்றணும். ரெண்டு கம்பெனி அதுக்காக எடுத்திருக்கோம், FOURKART and SPK India market. இது ரெண்டும் சேஃபாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? FOURKART இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கு. நம்ம போட்டதை நமக்கு மளிகை பொருளும் கொடுத்து நமக்கு வந்து இன்கமும் கொடுத்துட்றாங்க. அதை எடுக்க கண்டிஷன் ரெண்டு கம்பெனி கண்டிஷன் இருக்கு, ரெண்டு டேரக்டர் ரோல், லெஃப்ட் சைடு ஒன்று ரைட் சைடு ஒன்று. சரிங்களா? ஸோ இதை நம்ம சரியாக பண்ணும்போது நமக்கு வந்து அதிகப்படியான அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ்லாம் FOURKARTல பண்ணி தராங்க. வீடு காருன்னு சொல்லி வாங்கி அச்சீவ் பண்ணலாம். அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இந்த வீடியோ கீழே கூட நான் அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேங்களா? Full detail. ஏன்னா தூத்துக்குடியில் FOURKART company 6000 square ஃபீட்டில் வேர்ஹவுஸ் வச்சிருக்காங்க. அவன் ஓடி போகணுன்ற அவசியம் கிடையாது இல்லையா? ஏன்னா பழைய ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆச்சு, அதை வச்சு பேசிக்க கூடாது. அதுக்கப்புறம் 1 இயர் எல்லாம் நிறைய பேர் வந்து வெளியே போயிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாங்களாம் வந்து விசாரிச்சு பார்த்து நல்லா என்ன ரன் பண்ணுறான் அவன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்னென்ன கண்டிஷன் இருக்குன்னு பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருக்கு. இந்த வாட்டி எல்லாரும் சம்பாதிக்கலாம். ஃபர்ஸ்ட்ல இருந்து ஐடி போட்டு வந்து நம்ம பண்ணும்போது எல்லாருமே சம்பாதிக்கலாம். சரிங்களா? ஏன்னா இங்க லீகல் ஆக்ஷன்ஸும் ஒரு கம்பெனி மேல எடுக்கிறாங்க. எந்த மாதிரி கம்பெனி மேல? ஆர்ஓஐ கம்பெனி மேல. தினமும் நமக்கு வருமானம் தரக்கூடிய கம்பெனி ஆர்ஓஐ கம்பெனிகள். ஓகேவா? அந்த கம்பெனி மேல ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. எப்படி நீ எப்படி தர முடியும்? ஏன்னா டாப் 1 கம்பெனியா இருக்கும்போது மைவிச்சாசே க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க இல்லையா, தர முடியாதுன்னு சொல்லி கேஸை போட்டு நிறைய விஷயங்கள் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டுருது. ஓகேவா? எதனால இங்க அந்த மாற்றங்கள் வருது, எதனால நமக்கு அந்த பஞ்சாயத்துலாம் பண்றாங்க? அதான் மக்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் தரது கிடையாதுன்னு சொல்லி அந்த பஞ்சாயத்து போகுது. அது இல்லாம அரசாங்கம் விசாரிக்கும் போது எப்படி சேல்ஸ் நான் கொண்டு வரீங்க, ஐடிஸ் வச்சு நீங்க தரீங்க, லாஸ்டா ஐடிஸே வரலன்னா எப்படி தர முடியும்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்க அரசாங்கம். ஓகேவா? நிறைய இப்போ கம்ப்ளைண்ட்லாம் ஃபைல் ஆகிறதுனால இப்போ நிறைய விஷயங்கள் கவர்மெண்ட் வந்து லீகல் ஆக்ஷன்ஸ்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த மாதிரி கம்பெனி இப்போ நம்ம எடுக்கிறதே கிடையாது. ஓகேவா?
அப்படியே நீங்கள் போனால் கூட சின்ன சின்னதாக போட்டு பண்ணுங்க, பெருசு பெருசாக போட்டு பண்ணாதீங்க. இனிமேல் நாமும் சொல்ல போகிறது கிடையாது. நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு 5000 வந்து 10,000 ஒதுக்குனா போதுமானது. ஸோ பெரிய பெரிய தொகை போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்ரிமெண்ட் கொடுக்கணும் மெயினாக. அதுவும் ஆர்ஓஐ கம்பெனி ரன் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஐடிஸில் வரக்கூடிய ஐடிஸ்லேருந்து தராங்கன்னா எடுக்கலாம் தாராளமாக. ஓகேவா? அந்த மாதிரி கம்பெனி நம்ம பண்ணுறோம். வரக்கூடிய ஐடிஸ்லேருந்து தந்தா சேல்ஸ்லேருந்து தந்தால் தான் நீங்கள் தர முடியும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டே சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி கம்பெனி தான் எடுக்கணும். மற்றவங்க ஆரோக்கியம் எல்லாத்துக்கும் தந்தா அது தர முடியாது, திவால் ஆகுதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்மளும் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டோம், மக்களுக்கும் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா மக்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியல, விழிப்புணர்வுகள் இல்லை. நாங்கள் ஏற்படுத்துவோம் சரிங்களா? ஸோ மக்களை பாதுகாப்பாக இனி சம்பாதிக்க வைப்போம். நம்ம தெரியாத வரைக்கும் ஒரு விஷயத்த பண்ணலாம், தெரிஞ்சிட்ட அப்புறம் தொடர்ந்து நம்ம அந்த விஷயத்த நம்ம பண்றது கிடையாது. ஓகேவா? பாதையை மாற்றம், நம்ம செலவுகளை வருமானமாக மாத்துறோம். ஸோ நம்ம மளிகை பொருட்களை நம்ம வந்து வாங்கி நம்ம அதில் வந்து சம்பாதிக்க போகிறோம். ஓகேவா? ஃபோர்கார்ட்டில் வாங்க, இப்போ பர்ஃபெக்டாக இயங்குது FOURKART. நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 3990 ரூபாய்க்கு பேக்கேஜுக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு மளிகை பொருட்களும் 10 நாளில் வந்துடுது. ஸோ ஃபர்ஸ்ட் மாதம் மட்டும் அவங்க தரக்கூடிய மளிகை பொருட்கள் நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அடுத்த மாதம் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அந்த ஃபார்ம் 10ஆம் தேதிக்கு மேலே ஓப்பன் ஆகும் சொல்லி சொல்கிறாங்க. நாமளும் வந்து அதை பற்றி தெரிஞ்சுட்டா சொல்கிறோம். ஸோ அந்த ஃபார்மில் நீங்கள் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. பனக்கருப்பட்டி, பனை வெல்லம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ், துவரம் பருப்பு, பாசி பருப்பு, இந்த மாதிரி பருப்பு ஐட்டம்ஸ் தான் நிறைய இருக்குது. தேன் பாட்டில் இருக்குது. நிறைய விஷயங்கள் நமக்கு FOURKART வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. ரேட் அதிகமாக இருந்தாலும் இவங்க வருமான வாய்ப்புகள் நம்ம பார்க்கணும் சரிங்களா? ஏன்னா வருமான வாய்ப்புகள் இந்த இவங்க அளவுக்கு யாரும் தரல. ஏன்னா நமக்கு ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனி நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? ஆனால் நமக்கு வருமானம் முக்கியமாக மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ நான் கடையிலே வாங்கிட்டு போயிடுவேன் அப்படின்றாங்க. ஓகேங்களா? என்னதான் வந்து ஒரு டீம் கொடுக்கக்கூடிய கம்பெனி சொன்னா கூட. ஸோ இப்போ நமக்கு வருமானம் தராங்க அப்படின்னா நம்ம தாராளமாக இறங்கி ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு அவார்டு ரிவார்டு எல்லாமே கிடைக்குது. அவார்டு ரிவார்டுனா என்னங்க, காரு, வீடு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கிடைக்குது. அதுக்கு என்ன விஷயங்கள் நம்ம பண்ண போகிறோம்? வரவங்களாம் ஒரு 2 டேரக்டர் மளிகை பொருட்கள் வாங்கி தர போறீங்க, உங்களுக்கும் கிடைக்குது வருமானம், சோசியல் மீடியா இன்கம்லாம் கிடைக்குது. தொடர்ந்து நம்ம பண்ணும்போது எக்கச்சக்கமான வருமானம் இருக்கு. நான் அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன் லிங்க் கீழே, ஓகேவா? டிஸ்கிரிப்ஷன் பேஜில் போய் பாருங்க. ஃபுல் டீட்டெயில் நான் போட்டிருப்பேன். ஃபுல்லாகவே கீழே இறங்கி படிச்சு பாருங்க. ஓகேவா? பாதுகாப்பாக இருக்கும். இப்போ FOURKART அந்த அளவுக்கு பாதுகாப்பாக நமக்கு டிசைன் பண்ணி கொண்டு வந்து சூப்பராக போயிட்டு இருக்கு. எந்த குறையும் கிடையாது. கடந்த 51 வாரங்களா, கிட்டத்தட்ட 51 வாரம் என்னங்க, ஒரு மாசத்துக்கு 4 வாரம், கிட்டத்தட்ட ஒரு வருஷமா சூப்பராக ரன் ஆயிட்டு இருக்கு FOURKART. வார வாரம் பேமெண்ட் தந்துடுறாங்க. எதனால? ப்ராஜெக்ட் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. கண்டிஷன்ஸும் அந்த அளவுக்கு மக்கள் ஃபாலோ பண்றாங்க. ஃபாலோ பண்ணக்கூடிய கண்டிஷன் தான். இல்லைன்னா நமக்கு ஜீரோ ஆயிடுது கம்பெனி தரக்கூடிய நான் ஒர்க்கிங் இன்கம். ஸோ நம்ம ப்ராடக்ட் வாங்குறோம், அந்த ப்ராடக்ட் அந்த காஸ்ட் நமக்கு ரிட்டர்ன் தராங்க இல்லையா? நம்ம வந்து கம்பெனி கண்டிஷனை ஃபாலோ பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஜீரோ ஆயிடுது. அதனால எல்லா மக்களும் கண்டிஷன் ஃபாலோ பண்றாங்க. அவங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸும் போயிடுது. ஸோ மக்களும் பாதுகாப்பு, கம்பெனியும் பாதுகாப்பு.
இங்க ப்ராஜெக்டை ஸ்ட்ராங், அப்போ நம்ம தைரியமா எடுத்து பண்ணலாம். சரிங்களா? அப்படி வேணாமா, எஸ்பிகே இருக்கு வாங்க. சரிங்களா? எஸ்பிகேவும் உங்களுக்கு பாதுகாப்பு தான். ஓகேங்களா? இங்க நீங்களே வந்து பார்க்கலாம். லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் கொடுத்தா வரப்போகுது பைனரி இன்கம் மட்டும். வாரத்துக்கு 20,000 ரூபா சீலிங். ஓகேங்களா? ஃபோர் கார்ட்டில் டெய்லி சீலிங் வந்து 1000 ரூபா பைனரி இன்கம். சரிங்களா? பைனரி இன்கம்னா பவர்ஃபுல். ஒரு நிமிஷம் பல்ல கடிச்சிட்டேன். ஸோ பைனரி இன்கம்னா என்னங்க? அதாவது நம்ம கீழே டீம் கொடுத்தா கூட நமக்கு அதே இன்கம் கிடைக்குது. ஓகேவா? இப்போ நம்ம லெஃப்ட் சைடு ஐடி ரைட் side ID கொடுத்துட்றோம் டேரக்டர் ஃபுல்லாக. ஓகேவா? நம்ம எலிஜிபிள் ஆகிடும் விட்ராவலுக்கு. எல்லா மக்களும் இதை ஃபாலோ பண்ணும்போது. ஸோ பைனரி இன்கம் இப்போ நமக்கு பேர் மேட்ச் பண்ணால் ஃபோர் கார்ட்டில் 500 ரூவா தராங்க. ஓகேங்களா? 3990 ரூபா பேக் எடுத்தீங்க அப்படின்னா 500 ரூவா தராங்க பேர் மேட்ச்சுக்கு. ஓகேவா? நம்ம கீழே உள்ளவங்களும் அதே பேக்கில் வரும்போது அவங்களும் ரெண்டு டேரக்டர் பண்ணும்போது அதே 500 ரூபா அவங்களுக்கு கிடைக்கும், நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஒரு ரெண்டு பேர் மேட்ச் ஒரு நாளைக்கு பண்ணலாம், 1000 ரூபா கிடைச்சிருந்தா ஒரு நாளைக்கு சீலிங். அதுக்கு மேலே பேர் மேட்ச் நடக்குது அப்படின்னா அதெல்லாம் கம்பெனிக்கு லாபமாக போகுது. ஒரு ஆள் வந்து 3 ஐடி போட்டு ஒர்க் பண்றாங்க நிறைய பேர். ஓகேங்களா? இல்லைன்னா ஒரு ஐடி போட்டு ஒர்க் பண்றாங்க. 1000 ரூபா போதும் அப்படின்னா ஒரு ஐடி போட்டு ஒர்க் பண்ணிக்கலாம். இல்லை நான் நல்லா டீம் எடுப்பேன் அப்படின்னா நீங்க வந்து 3 ஐடி போட்டு ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன பேக் போட்டாலும் உங்களுக்கு வந்து மளிகை பொருட்கள் கொடுத்துருவாங்க. மாசம் மாசம் கிடைக்குது. இந்த 3990 ரூபா பேக்கில் மாசம் மாசம் உங்களுக்கு 787 ரூபா மதிப்புள்ள மளிகை பொருட்கள் தந்துடுறாங்க. உங்களுக்கு லாபம் தான், மாசம் மாசம் கிடைச்சிடும். அது அக்ரிமெண்ட்டும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பழைய ப்ராஜெக்ட் வந்து ஃபெயிலியர் ஆச்சு இல்லையா, என்ன கேரண்டி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. ஓகேவா? நான் வந்து அக்ரிமெண்ட்டு போட்டு கொடுத்துட்றேன், அதாவது மளிகை பொருட்களுக்கு நான் கேரண்டி கொடுத்துட்றேன், அக்ரிமெண்ட் சார்ஜ் மட்டும் நீங்கள் கொடுத்துருங்க. ஒரு 200 ரூபா பக்கமாக கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அக்ரிமெண்ட் சார்ஜ் மட்டும் அது மட்டும் கொடுத்துட்டு அவங்க வந்து நான் மாதம் மாதம் கேரண்டியாக உங்களுக்கு 12 மாதம் பொருள் தந்துடுறேன், நான் கேரண்டி கொடுத்துட்றேன். அதுக்கு கம்பெனிக்காரங்களே கேரண்டி கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? கம்பெனி தரக்கூடிய வருமானத்தை நம்ம எடுக்க ரெண்டே ரெண்டு கண்டிஷன், ரெண்டு டேரக்டர் ஃபுல் பண்ணணும், அவ்வளோதான். ஓகேங்களா? லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று, அவ்வளோதான். எல்லாத்துக்கும் இன்கம் கிடைக்கும். அப்போ கம்பெனி தரக்கூடிய அந்த 19 ரூபா டெய்லி தராங்க இல்லையா, மாசம் ஆனால் 500 ரூபா வருங்க. அந்த 500 ரூபா எடுத்து நீங்கள் மறுபடியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எப்படி சூப்பராக இருக்குல்ல? இப்படி பண்ணும்போது கம்பெனி லாங் டைம் ரன் பண்ண முடியும்னு சொல்றாங்க. இந்த ப்ராஜெக்டை கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்களோட அக்கௌண்ட்ஸை EOW lock பண்ணியிருக்காங்க. அந்த அக்கௌண்ட்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணால் பழைய மெம்பர்ஸ்லாம் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க எம்டி. சரிங்களா? அதை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து. ஏன்னா ஆர்ஓஐ கம்பெனி இல்லீகல் கம்பெனி எப்படி ரன் பண்றீங்கன்னு சொல்லி அக்கௌண்ட்ல லாக் ஆயிட்டாங்க. அதுக்காக தான் இன்னொரு ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணி இப்போ கொண்டு பண்ணிட்டு இருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு மக்கள் மறுபடியும் வந்து பண்ணும்போது இப்போ பாதுகாப்பு தான். இதை வந்து கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆர்ஓஐ கிடையாது. ஓகேவா? மக்களுக்கு நீ ப்ராடக்ட் கொடுத்துட்ற, ப்ராடக்ட்டும் வந்துருச்சு. ஓகேவா? ஸோ கண்டிஷன் சேல்ஸ் வந்தால் தான் நம்ம இங்கே வருமானத்தை கொடுக்குறோம். ஓகேவா? இப்போ ரெண்டு டேரக்ட் ஃபுல் பண்ணாதான் சேல்ஸ், ரெண்டு சேல்ஸ் வருதா, கம்பெனியில் சேல் நடக்குது, ரெண்டு சேல் அந்த இது வந்தாதான் அவன் வந்து தரான் நமக்கு. அதனால மாசம் மாசம் ரீபர்ச்சேஸ் பண்ணாதான் நமக்கு வந்து அதையும் ரிலீஸ் பண்றான். இல்லைன்னா ஜீரோ ஆயிடுது. அவன் தரக்கூடிய நான் ஒர்க்கிங் இன்கம் எல்லாமே ஜீரோ ஆயிடுது. ஓகேங்களா? அதனால மக்கள் கரெக்டா வந்து இங்க பர்ஃபெக்டா பண்றாங்க. ரீபர்ச்சேஸ் பண்றதும் சரி கரெக்டா பண்றாங்க. 25 லெவலுங்க ரீபர்ச்சேஸ் இன்கம்லாம் லெவல் இன்கம் 10 லெவல் இருக்கு, பைனரி இன்கம் இருக்கு, ஏகப்பட்ட இன்கம் இருக்கு. ஓகேங்களா? அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ்லாம் இருக்கு. ஒரே வேலை நம்ம மளிகை பொருட்கள் வாங்குறது மட்டும் தான் வேலை. பல விதமான வருமான வாய்ப்புகள் இருக்கு. லெவல் இன்கம்லாம் ஒன் டைம் கிடைக்கக்கூடியது, 10 லெவல் இருக்கு. எல்லா லெவலுக்கும் 0.5 அப்படின்னா 19 ரூபா அதுலையும் கிடைக்குது one time. So daily 0.5 தராங்க. ஓகேங்களா? அதான் நான் ஒர்க்கிங் இன்கம், கம்பெனி தரக்கூடிய நான் ஒர்க்கிங் இன்கம். ஸோ ஒர்க்கிங் இன்கம்ல லெவல் இன்கம்ல 19 ரூபா ஆகும், அது டெய்லி கிடைக்காது, ஒன் டைம் கிடைக்கும். அதுலேயும் 5 into 5 matrix நம்ம டீம் ஃபார்ம் பண்ணும்போது அதுலேயும் நம்ம லட்சங்கள் கோடிகளை சம்பாதிக்க முடியும். சரிங்களா? எல்லாருமே பாதுகாப்பாக சம்பாதிக்க முடியும். இப்போ நிறைய பேர் பயப்படுறதுக்கு என்ன காரணம், நம்ம போட்ட மணி கூட எடுக்காம போயிடுவோம் தான் பயப்படுவாங்க இல்லையா? ஆனால் இவங்க மளிகை பொருட்கள் வந்துடுது, அப்போ கவலை கிடையாது. இவங்க பர்மனெண்ட்டாக எந்த கம்பெனியும் வந்து பர்மனெண்ட்டாக வேர் ஹவுஸ் வச்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் FOURKART தூத்துக்குடியில் பர்மனெண்ட்டாக வேர் ஹவுஸ் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அந்த வீடியோ கூட அட்டாச் பண்ணியிருப்பேன், பார்த்துருங்க மக்களே. நம்ம பிளாங்க் ஷீட்ல தெளிவாக கம்பெனி என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க எல்லாமே தெள்ள தெளிவாக நம்ம வந்து போட்டிருப்போம். அதை நீங்க பாருங்க, உங்களுக்கே புரியும். சரிங்களா? ஸோ நம்ம மக்களை பாதுகாப்பாக சம்பாதிக்க தான் பார்க்குறோம். ஆனால் மக்களுக்கு பிஸ்னஸ் என்னன்னு தெரியாமல் இருக்குது, அதை நாங்கள் கற்றும் கொடுப்போம். சரிங்களா? அதுவும் வந்து பார்த்துப்போம். மக்களை பாதுகாப்பாக இந்த FOURKART கம்பெனியில் நம்ம சம்பாதிக்க வைக்கிறோம். FOURKART கம்பெனியில் மட்டும் கிடையாது, நம்ம 3 ப்ராஜெக்ட் பண்ணுறோம். SBK ப்ராஜெக்ட்டையும் சம்பாதிக்க வைப்போம். சரிங்களா? அது பிடிச்சா அதை எடுத்துக்கலாம். எதுக்காக நம்ம 3 ப்ராஜெக்ட் பண்ணுறோம்? ஸோ இது நான் பிடிக்கலாம், அதை எடுத்துக்கலாம், அதை பிடிக்கலாம், அதை எடுத்துக்கலாம். அதுக்காக தான் நம்ம 3 ப்ராஜெக்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ 3மே எக்ஸலண்டான ஒரு ப்ராஜெக்ட் தான். அதே மாதிரி இது மளிகை பொருட்களை பேஸ் பண்ணி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஃபின்சோபென் நம்ம ஒரு கம்பெனி பண்ணிட்டு இருக்கோம். கடந்த ஒரு 5 மாசமா போயிட்டு இருக்கு. அதுவும் ப்ராஜெக்ட் ஸ்ட்ராங்கு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து சேல்ஸ் வந்தால் தான் நமக்கு வந்து இன்கமே வருது. அதில் அது மட்டும் இல்லாமல் ரீசார்ஜ் பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணக்கூடிய தொகையெல்லாம் அதில் கொடுத்துட்றாங்க. இப்போ 300 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறோம், ரீசார்ஜ் பண்ணாங்களே கிடையாது. அதுவும் ரீசார்ஜ் பண்ணுறது செலவுகள் தான் பண்ணிட்டு இருக்கோம். எங்கே போய் போனால் 1 ரூபா 2 ரூபா பிடிக்கிறான். இப்போ நமக்கு வந்து அவன் கம்பெனிக்காக 15 ரூபா தரான். 300 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி 15 ரூபா தரான். ஓகேங்களா? 1000 ரூபாய்க்கு போனால் 50 ரூபா தரான். எவ்வளோ நல்ல விஷயம். வெறும் 590 ரூபாய் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதே 11,800 ரூபா பிளான் வரும்போது பாதுகாப்பா ராயல்ட்டிலாம் நமக்கு தராங்க. இப்போ கூட ஊட்டி டூர் கூட்டு போடுவாங்க. ஊட்டி டூர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 25, 26 அக்டோபர் மாதம். எவ்வளோ பெரிய நல்ல விஷயங்க. நமக்கு ராயல்ட்டியும் கொடுத்து நம்ம கட்ட மணிக்கு சேஃப்டியாக நம்ம பார்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு 10 பேர்த்த ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கோவா கூட்டு போகிறாங்க. மக்களுக்கும் பாதுகாப்பாக இங்கே 10,000 வரைக்கும் லோட் பண்ணி நம்ம ரீசார்ஜ் பண்ணும்போது நம்ம கேஷ்பேக் கிடைக்குது. இந்த 3 ப்ராஜெக்ட் நம்மளோட மெயின் ப்ராஜெக்டாக இப்போ பண்ணியிருக்கோம். எதனால? மக்களோட செலவுகளை கண்டிப்பாக நம்ம வருமானமாக மாற்றணும். ஓகேவா? அடிஷ்னலாக நம்ம கம்பெனிக்கு கட்ட போகிறது கிடையாது. நம்ம செலவுகளை வருமானமாக மாற்ற போகிறோம், அவ்வளோதான். சரியாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் கண்டிப்பாக இந்த 3 ப்ராஜெக்ட்லையும். சரிங்களா? ஸோ விழிப்புணர்வுகள் இல்லாமல் இருக்கக்கூடாது. விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கோங்க, நாங்கள் ஏற்படுத்துவோம் கண்டிப்பாக. பிஸ்னஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி மக்களுக்கு புரிய வைப்போம். ஏன்னா வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம எதுவுமே தெரியாதப்போ நம்ம ஆசிரியர்லாம் வளர்ப்பாங்க இல்லையா? சொல்லி கொடுத்து நம்மளை வந்து அடைவுகளை வளர்ப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் பிஸ்னஸ்லையும் சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கு.
வேலைக்கு போகிற மக்களே, ஓகே, வந்து நம்ம ஸ்டேட்டஸ்லேயும் அடிக்கடி சொல்லிட்டு இருப்போம். ஸோ வேலைக்கு போகிறோம், ஆஃப்டர் ஆல் வேலைக்கு போகும்போதே நம்ம 20,000 சம்பளத்துக்கு அங்கே சொல்றதெல்லாம் செய்கிறோம் இல்லையா? போகிறோம், டான்னு டைம்க்கான வேலைக்கு போகிறோம், 8 மணி நேரம் ஷிஃப்ட்டு. அங்கே சூப்பர் சொல்லுவான், மேனேஜர் சொல்லுவான், சொல்கிறதெல்லாம் கேட்குறோம், கேட்குறோமா இல்லையா? பிஸ்னஸில் நமக்காக நம்ம கேட்க மாட்டோமா? ஸோ நம்ம கோடிகளை சம்பாதிக்கிறதுக்காக நம்ம சில விஷயங்கள் பண்ண மாட்டோமா? பண்ணணும், ஓகேவா? எதுவுமே பண்ணாமல் நம்ம சம்பாதிக்க முடியாது. எதுவுமே பண்ணாமல் சம்பாதிக்கலாம்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் உருவாகுது அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு நாள் அழியுது. அது மக்களே அழிச்சுட்டு போயிடுறாங்க, சரிங்களா? நல்ல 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 நபர்கள், எஃபோர்ட்டை போடக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அது பாதிப்பை ஏற்படுத்துது. இனிமே யாருமே பாதிக்கப்படாத, என்னதான் ஒரு நிறைய மக்கள் வந்தா கூட, விழிப்புணர்வு இல்லாத மக்கள் வந்தா கூட நமக்கு வந்து பாதிப்பு என்பதே ஏற்படக்கூடாது. அந்த மாதிரி ப்ராஜெக்டை நம்ம சூஸ் பண்ணோம், சரிங்களா? 3 ப்ராஜெக்ட் கிடைச்சாச்சு. ஒன்று எஸ்பிகே இந்தியா மார்க்கெட், 2 ஃபின்சோபே, ஓகேங்களா? 3 FOURKART. ஃபின்சோபே கம்பெனியில் இன்னும் 3 ப்ராஜெக்ட் வரப்போகுது. ஃபின்சோ ட்ரிப் வரப்போகுது, ஃபின்சோ மார்ட்னு சொல்லி வரப்போகுது. அதுலையும் கடையெல்லாம் டைப் பண்ண போறாங்க. மிகப்பெரிய ப்ராஜெக்டாக உருவாகி நிற்க போகுது. கரெக்டாக நம்ம எஃபோர்ட் போட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துல செட்டில் ஆயிடலாம். இல்லைன்னா கரெக்டாக நம்ம டெய்லி எல்லாமே புரிஞ்சுட்டு ஒர்க் பண்ணோம் அப்படின்னா 5 நாளில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பை கொடுத்துட்டாங்க ஃபின்சோபே. கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்பை 5 நாளே ஆகலாம், 5 வாரங்களே ஆகலாம், 5 மாசத்துலேயே ஆகலாம், இல்லை 5 வருஷத்துலேயே ஆகலாம். நம்ம கையில் தான் இருக்கு, சரிங்களா? எஃபோர்ட்ஸை போட்டால் ஆக முடியும். போடணும் மக்களே, எல்லாமே வந்து தொழில் பண்ணணும், எஃபோர்ட்ஸை போடணும். போட்டால் தான் நம்ம முன்னுக்கு வர முடியும். எதுவுமே போடாமல் யாராலையும் முன்னுக்கு வர முடியாது. நம்ம அழிச்சுட்டு தான் உட்காந்துக்கணும். நம்மளோட இதெல்லாமே அழியுது, ஓகேங்களா? நம்மளோட இனிமேல் யாரும் எந்த வித பாதிப்பும் அடையக்கூடாது எந்த கம்பெனிலையும். ஆர்ஓஐ கம்பெனிகள்லாம் நம்ம வந்து வெளியே வரோம். ஆர்ஓஐ கம்பெனி எடுக்க போவதே கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா மக்களும் தவறுகள் பண்ணுறாங்கன்னு நாங்கள் கண்டுபிடிச்சாச்சு, ஓகேவா? ஸோ நிறுவனமும் கேரண்டி கொடுக்க மாட்டேங்குது ஆர்ஓஐ கம்பெனின்னு சொல்லி கண்டுபிடிச்சாச்சு. ஸோ நம்ம கேரண்டி மக்களுக்கு தரக்கூடிய கம்பெனிகள் மட்டும்தான் இனிமேல் எடுக்க போகிறோம். ஒன்று பாண்ட் பேப்பர் போட்டு எழுதி கொடுக்கணும், சரிங்களா? அதே மாதிரி ஆர்ஓஐ தரக்கூடிய கம்பெனிகளும் பாண்ட் பேப்பர் எழுதி போடுவாங்க. அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. நமக்கு ஐடிஸ்லேருந்து வரக்கூடிய சேல்ஸ்லேருந்து இந்த சேல்ஸ் நடந்துச்சு அப்படின்னா நமக்கு இன்கம் கொடுக்கணும்னு சொல்லி அதுதான் கொடுக்க முடியும், ஓகேவா? அந்த மாதிரி கம்பெனி மட்டும் எடுத்து பண்ணுவோம். அது ஃபின்சோபே கொடுத்துட்டு இருக்காங்க. பிரான்சிஸ் எடுத்தா அந்த வாய்ப்புலாம் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஃபோர்கார்ட்டில் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து மளிகை பொருட்களும் கொடுத்து மாதம் மாதம் இன்கம் தராங்க. அதில் கொஞ்சம் ப்ராடக்ட் காஸ்ட்லாம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நிறைய வருமான வாய்ப்புகள் தராங்க. அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓன் ப்ராடக்ட்லாம் நிறைய தயாரிக்கிறாங்க. ஸோ நிறைய கொஞ்சம் காஸ்ட் கொஞ்சம் அதிகம் தான். பட் ஆனால் காம்போ பேக்லாம் கம்மி தான். இப்போ 3990 ரூபா பேக் சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான். காம்போ பேக்கில் மாதம் மாதம் தந்துடுறாங்க. 12 மாதத்துக்கு 787 ரூபா ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு லாபம் தான் காம்போ பேக், சரிங்களா? அதே மாதிரி 23,600 பேக் இருக்குது, அதுவும் உங்களுக்கு சேவிங் தான் ஆகும். மாதம் மாதம் தந்துடுறாங்க அதுலேயும். ஸோ நம்ம 3990 மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுவோம் இப்போதைக்கு, சரிங்களா? மற்றெல்லாம் வந்து அதுமா பார்த்துப்போம். நீங்கள் தெரிஞ்சுட்டு வாங்க. எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். FOURKART கம்பெனி பற்றி அட்டாச் பண்ணியிருக்கேன்.
ஓகேவா? டிஸ்கிரிப்ஷன் பேஜில் பார்த்துடுங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் ஜாயின் பண்ணுங்க, இல்லைன்னா வேணாம். நீங்களும் அனலைஸ் பண்ணுங்க. நான் சொல்றேன், மற்றவங்க சொல்றாங்கன்னு ஜாயின் பண்ண வேணாம். அதாவது ஒரு ப்ராஜெக்டை நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கா அதை வந்து பாருங்க மக்களே. நீங்க எப்படி அனலைஸ் பண்ணணும்? நம்ம சேல்ஸ் நடந்தாதான் ஒரு கம்பெனி வருமானம் தரணும். அதுதான் கவர்மெண்ட் ரூல், சரிங்களா? அந்த ரூலை எந்த கம்பெனிலாம் ஃபாலோ பண்ணுதோ அதை நம்ம எடுத்து பண்ணுவோம், சரிங்களா? பாதுகாப்பாக இனி சம்பாதிக்க போகிறோம். சரியா உழைப்பை போட்டோம் அப்படின்னா அடுத்த 5 மாசத்துல நம்ம வாழ்க்கையெல்லாம் செட்டில் ஆகும். ஓகேவா? அந்த மாதிரி ப்ராஜெக்ட் தான் நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? வரக்கூடிய மக்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி தான், சரிங்களா? 3 கம்பெனி நம்மளோட வாழ்க்கை தரத்தை உயர்த்த வந்திருக்கு, சரியா பயன்படுத்திக்கோங்க. ஸோ இன்னும் நிறைய பேசுவோம், தொடர்ந்து மக்களுக்கு அவேர்னஸ் ஏற்படுத்திட்டே இருப்போம். தொடர்ந்து கேட்டே வாங்க. ஏன்னா நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம் சோசியல் மீடியால, இவனை பத்தி அவன் கோச சொல்றது, அவனை பத்தி இவன் கோச சொல்றது, இந்த யாராதான் போயிட்டு இருக்கு, சும்மா வெறுப்பாயிடுச்சு. நிறைய பேர் டான்ஸ் ஆடுறாங்க, தேவையில்லாத விஷயத்த நமக்கு பார்க்க வைக்கிறாங்க. நம்ம எல்லாருமே தேவை உள்ள விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணுவோம். நமக்கு எல்லாத்துக்கும் என்ன தேவை? பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. அதுவும் பாதுகாப்பாக சம்பாதிக்கணும். அதை நம்ம சொல்லிக் கொடுப்போம் இனிமே, சரிங்களா? இனிமே நம்ம பாதையில வரக்கூடிய அத்தனை மக்களுமே வெற்றி அடைய போறீங்க. நிறைய மக்கள் வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, ஓகேங்களா? எல்லா மக்களும் 100% இனி வந்து வரக்கூடிய அத்தனை 100% மக்களும் வெற்றி அடைய போறீங்க. அந்த மாதிரி ப்ராஜெக்ட் தான் இந்த 3 ப்ராஜெக்ட், ஓகேங்களா? எஸ்பிகே, ஃபின்சோபே மற்றும் FOURKART, இந்த 3 ப்ராஜெக்ட்ல பெஸ்ட்டா எல்லாமே பெஸ்ட் தான். நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. ஃபோர்கார்ட்டை பத்தி நான் கொடுத்துருக்கேன், அதை பத்தி பார்த்துட்டு நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. ஸோ என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் எல்லாமே அதில் அதுக்குள்ளே இருக்கும். நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, எல்லாமே நாங்கள் சொல்லித்தரோம், சரிங்களா? ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மக்களுக்கு ஆன்லைன் பிசினஸ் பற்றி அவேர்னஸ் ஏற்படுத்துவோம், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களை சம்பாதிக்க வைப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.